Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் பல வருஷமாக யூஸ் பண்ணி கருத்து போன அகல் விளக்கை ரொம்ப ஈஸியாக எப்படி புது விளக்கு மாதிரி மாற்றலாம் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாக நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. அந்த தீபம் எரியிற இடத்துலையும் சரிங்க, மற்ற எல்லா பக்கமுமே கருப்பாயிருச்சு விளக்கு. இப்போ இந்த விளக்குகள் எல்லாத்தையும் புது விளக்கு மாதிரி மாற்றுறதுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் தாங்க நான் யூஸ் பண்ண போகிறேன். வீட்டில் வந்து கோலம் போடுறதுக்கு காவி பொடி யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த காவி பொடி தாங்க. இது வீட்டில் இல்லைனாலும் எல்லா கடைகள்லையுமே கிடைக்குங்க. 15 ரூபாய்க்கும் பேக்கெட் இருக்குங்க. இதை விட கம்மியாக வேணால் 10 ரூபாய் பேக்கெட்டும் இருக்குது. காவி பொடின்னு கேட்டால் கொடுப்பாங்க. கோலத்தில் வந்து நடுவில் போடுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த பொடியை இந்த மாதிரி ஏதாவது பிளாஸ்டிக் பவுலில் வந்து சேர்த்திக்கிங்க. விளக்கு எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கிங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேங்க. இது கூட நார்மல் தண்ணி சேர்த்துனா போதுங்க. பச்சை தண்ணி சேர்த்தி கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுருங்க. ரொம்ப தண்ணி மாதிரி இருக்க வேணாங்க, கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் சீக்கிரமாக காயும். நிறைய பேர் வந்து இது பெயிண்ட் அடிக்கிற மாதிரின்னு சொல்வீங்க. பெயிண்ட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நிறையா உரியுங்க, ரொம்ப டைம் ஆகும் இவ்வளோ விளக்குக்கு வந்து நீங்கள் பெயிண்ட் அடித்து எடுத்து காய வச்சு எடுக்கிறதுக்கு. இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த காவி பொடியில் வந்து நினச்சி எடுத்துக்கோங்க. இதை விளக்குக்கு உள் பக்கமும் சரி வெளிப்பக்கமும் சரிங்க, சும்மா இப்படி வச்சு நீங்கள் நார்மலாக ஒரு துணி வச்சு தண்ணியெல்லாம் தொடச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் தொடச்சிங்க அப்படின்னாலே எல்லா பக்கமும் அந்த கலர் வந்து மாறிடுங்க. இது வந்து பெயிண்ட் அடிக்கிற மாதிரி கிடையாதுங்க, அது வந்து தண்ணி மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஒரு துணியில் தொட்டு நீங்கள் வந்து ஒரு துணி வச்சு நம்ம எப்படி விளக்க தொடச்சிருப்போம் அந்த மாதிரி நீங்கள் தொடச்சிங்க அப்படின்னாலே டோட்டலாக அப்படியே பெயிண்ட் அடித்த மாதிரி மாறிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து தேய்ச்ச உடனே பார்க்கறதுக்கு கலர் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். அது காயும் போது தாங்க நல்லா வந்து புது விளக்கு மாதிரி கலர் கொடுக்கும். அந்த கருப்பு எல்லாமே போகிறது உங்களுக்கு இப்படி பார்த்தாலே தெரியும். ஒரே தடவை மட்டும் தேய்ச்சா போதுங்க. ஒரு துணி வச்சு இந்த மாதிரி தண்ணியெலாம் தொடச்சிருக்கிற மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டுங்க, அப்போ தான் ஈஸியாக ட்ரை ஆகும். இப்போ இதே மாதிரியே நான் எல்லா விளக்கையும் வந்து தேய்ச்சி எடுத்துட்றேன். நிறைய பேருக்கு வந்து இது கையில் பட்டிருக்கிறது போகாதுன்னு டவுட் இருக்குங்க. நார்மலாக தண்ணியில் கழுவுனாலே போதுங்க, சோப்பு கூட போக தேவையில்லை, அந்த கலர் அப்படியே போயிடும். விளக்கு மட்டும் ஒரு 20 நிமிஷமோ இல்லை ஒரு அரை மணி நேரமோ நிழலில் காய வச்சு எடுத்துக்குங்க. அப்படியே புது விளக்கு மாதிரி பளிச்சுன்னு இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா காயாதனால அங்கங்கே கருப்பாக தெரியுதுங்க. மற்றபடி காஞ்சிருச்சு அப்படின்னா நல்லா புது விளக்கு மாதிரி கலர் சூப்பராக சேஞ்ச் ஆகி வரும். இதில் மறுபடியும் தண்ணி மட்டும் படாமல் பார்த்துக்குங்க. தண்ணி பட்ட இடத்துல வந்து நீங்கள் கை வச்சிங்கன்னா ஒட்டுங்க. எண்ணெயெல்லாம் ஊற்றுனா எதுவுமே ஆகாது. எவ்வளோ வருஷம் பழைய விளக்காக இருந்தாலும் ஒரு 5 நிமிஷத்தில் வந்து ஈஸியாக இந்த மாதிரி புதுசாக மாற்றிடலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.